ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு ஆச்சி இந்த முயல் கூண்டுக்குள்ளே வராங்க. ஸோ இங்கே பாருங்க, நம்ம வந்து எல்லாம் முயலுங்கெல்லாம் இங்கே தான் இருக்குது. அப்புறம் அது கேபேஜ் சாப்பிடும். ஸோ கேபேஜ் இங்கே வச்சுருக்குறோம். அப்புறம் உம்மியெல்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு புல் வச்சுருக்குறோம். அழகுக்கு ஒரு புல் யூஸ் பண்ணோம்ல, அப்போது இதெல்லாம் வெட்டி நம்ம இதுக்கு போட்டிருக்கிறோம். இங்கே பாருங்க முயல். இதுதான் எல்லாம் முயலுங்க. இங்கே பாருங்க அது எப்படி சாப்பிடுதுன்னு.
விளையாடுது பாரு.
இங்கே பாருங்க எப்படி விளையாடுதுன்னு. ஹலோ பாருங்க,
ட்ரை ஆகும் ஈஸியா.
உறிஞ்சிக்கும், இப்போதான் ட்ரை ஆகும். அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு முயல் இருக்கு. இங்கே ஒரு ரெண்டு முயலுங்க இருக்கு.
குட்டி போடும்போது காமிக்கிறோன்னு சொல்லு.
குட்டி போடும்போது நாங்கள் பார்ட் 2 காமிக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு முயல் இருக்கு. இங்கே ஒரு ரெண்டு முயலுங்க இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு முயலுங்க இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கு. அங்கே ஒரு முயல், அப்புறம் இங்கே ஒரு முயலுங்க இருக்கு. ஓய், ஓகே, இது எப்படி ஜம்ப் பண்ணுது பாருங்க.
புல்லு வந்து கூலிங்காகவும் இருக்கும்.
ஆமாம்,
ஹாட்டா இல்லாமல்.
கூலிங்காகவும் இருக்கும் புல்லுங்க.
ஆ
பாருங்க.
வாடா.
ஓகே, பார்ட் 2 காமிக்கிறோம். பாய்.